ஓம் குருபடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னமும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் சூரிய பகவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் நீங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சூரிய பகவான் திருவடியில் போற்றி போற்றி. பத்தொம்போது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தை மாதம் ஆறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை பஞ்சமி திதி காலை ஏழு மணி முப்பத்தி ரெண்டு ரெண்டு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சஷ்டி திதியாகும். உத்தரம் நட்சத்திரம் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஒரு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு அஸ்த நட்சத்திரமாகும். அதிகண்டம் நாமயோகம் இரவு பன்னெண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சுகம் நாமயோகமாகும். கரசை கரணம் இன்று. அமிர்தயோகம் சித்தயோகம் கூடிய நாள். நேத்திரம் இரண்டு ஜீவன் ஜீரோ. விவாகச் சக்கரம் வடமேற்கு, வாரசூலை மேற்கு, யோகினி பூமியில். கும்பராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஏழரை மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் நாலரை மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.